வெஃகாமை. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். நடுவுநிலைமை இல்லாமல் பிறர்க்கு உரிய பொருட்களை ஒருவன் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டுக் குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும். படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவொன்மை நாணுபவர். நடுவுநிலை தவறுவது நாணித் தலை குனியத்தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காகப் பழிக்கப்படும் செயலில் ஈடுபட மாட்டார். சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். அறநெறியால் பெறும் இன்பத்தை விரும்புகின்றவர் நிலையில்லாத சிறிய இன்பத்தை விரும்பி அறம் அல்லாதவற்றைச் செய்யமாட்டார். இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம்வென்ற புன்மையில் காட்சியவர். புலன் அடக்கம் வாய்ந்த தூயவர் வறுமையில் வாடும் நிலையில் கூடப் பிறர் பொருளைக் கவர்ந்திட விரும்பமாட்டார். அஃகி அகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். யாராயிருப்பினும் ஒருவரது உடைமையை அறவழிக்குப் புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்குப் பகுத்து உணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன்? அருள்வெஃகி ஆற்றின்கண் நின்றான் பொருள்வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய்ப் பிறர் பொருளை விரும்பிப் பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற்கு அரிதாம் பயன். பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்காது. அஃகாமை செல்வத்திற்கு யாதனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள். ஒருவனுடைய செல்வத்திற்குக் குறைவு நேராதிருக்க வழி எது என்றால் அவன் பிறனுடைய கைப்பொருளை விரும்பாது இருத்தலாகும். அறனறிந்து வெஃகா அறிவுடையார்ச் சேரும் திறன்அறிந் தாங்கே திரு. பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கு ஏற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். இரலீனும் என்னாது வெஃகின் விறல் ஈனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு. விளைவுகளை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் தன்மை வெற்றியைத் தரும்.